ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஆசிரியர் கடிதம் தான் பார்க்க போகிறோம். ஆசிரியர் கடிதத்தில் வந்து தனி கடிதம், சங்கம் ரெண்டுமே வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். தமிழ்நாட்டில் தற்போது அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகமாக தனியார் நிறுவனங்களால் கட்டப்பட்டு விற்கப்படுகின்றன. ஒரு வீடு இருந்த இடத்தில் பல குடியிருப்புகள் கட்டப்படுவதால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது, சு சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. எனவே அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதற்கு கடுமையான நிபந்தனைகள் விதித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். சில நிறுவனங்களால் மக்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள். கட்டுமானமும் தரமான அளவில் இருப்பதில்லை. இது குறித்து தினமலர் பத்திரிகையாளர் ஆசிரியர் கடிதம் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. என்ன யாருக்கு வந்து எந்த பத்திரிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. தினமலரா, தினத்தந்தியா, அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பாருங்க. இது வந்து குடியிருப்பு வந்து அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது. ஓகேங்களா? அதை பற்றி நம்ம வந்து ஒரு பத்திரிக்கை பத்திரிக்கை நிறுவனத்துக்கு வந்து நம்ம ஒரு கடிதம் எழுதுகிறோம். ஓகேங்களா? அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஆசிரியர் கடிதம், தனிநபர் கடிதம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டேட் போட்டுக்க வேணும். நெக்ஸ்ட்டு அனுப்புனர், யார் அனுப்புகிறாங்க அப்படிங்கிறக்கான அட்ரஸ். இது வந்து கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பேர், இல்லாட்டினா வந்து ஏதோ ஒன்று அனுப்புனரில் வந்து ஏதோ ஒரு அட்ரஸ் போட்டுக்கோங்க. பெறுநர் அப்படிங்கிறதுல வந்து நாளேடு ஆசிரியர் அவர்களுக்கு அப்படின்னு போட்டுட்டு எந்த பத்திரிக்கைக்கு அனுப்புகிறாங்க, தினமலரா தினத்தந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எந்த பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு அந்த பேர் போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து இந்த ஆசிரியர் கடிதம் சென்னை அப்படிங்கிறதா வரும். அதனால் வந்து நான் சென்னைன்னு போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐயான்னு கொடுத்து இது வந்து முக்கியம், இது பார்த்து வச்சுக்கோங்க. இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள பகுதியை தங்களது நாளேட்டில் ஆசிரியருக்கு கடிதம் என்ற பகுதியில் இணைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து நம்ம கம்பல்சரி எழுத வேணும் ஐயான்னு போட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் தங்கள் உண்மையுள்ள இல்லாட்டினா இப்படிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பம் போட்டு யார் அனுப்புகிறாங்களோ அவங்க பேர் இங்கே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இணைப்பு ஒன்றுன்னு போட வேணும். ஆசிரியர் கடிதம் அப்படிங்கும்போதே நம்ம இணைப்பு ஒன்று அப்படிங்கிறத போட வேணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அடுக்குமாடி குடியிருப்பு பிரச்சனைகளை பற்றி சொல்கிறங்காட்டிக்கு நான் வந்து அடுக்குமாடி குடியிருப்புகள் அப்படின்னு போட்டிருக்கேன். அதில் என்ன நம்ம படித்தோமோ அதே தான் இங்கே எழுதியிருப்பேன். தமிழ்நாட்டில் தற்போது அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகமாக தனியார் நிறுவனங்களால் கட்டப்பட்டு விற்கப்படுகின்றன. ஒரு வீடு இருந்த இடத்தில் பல குடியிருப்புகள் கட்டப்படுவதால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. அவங்க சொல்லும்போது இந்த கான்செப்ட் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இது வந்து ஓனாக எழுதிக்கலாம். ஓகேங்களா? இதனால் வந்து சுற்றுச்சூழல் வந்து பாதிக்கப்படுகிறது. எனவே அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதற்கு கடுமையான நிபந்தனைகளை விதித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். சில நிறுவனங்களால் மக்கள் வந்து ஏமாற்றப்படுகிறார்கள். கட்டுமானமும் தரமான அளவில் இருப்பதில்லை அப்படின்னு சொல்லி இதுவரை கொடுத்துருந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் இது வந்து லாஸ்ட் பாயிண்ட் நாம் எழுதுறது, இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் தக்க நடவடிக்கைகள் எடுப்பார்களா அப்படின்னு வந்து ஒரு கொஷின் மார்க்கு. இதெல்லாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் இது வந்து நம்ம படித்த கொஷின்லேயே வந்துடும். கடைசியாக வந்து இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் தக்க நடவடிக்கைகள் எடுப்பார்களா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் மார்க் மாதிரி போட்டு கடைசியாக வந்து தங்கள் உண்மை இல்லை இல்லாட்டினா இப்படிக்குன்னு போட்டு ஒப்பம் போட்டு யார் அனுப்புகிறாங்களோ அவங்களுடைய பேர். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆசிரியர் கடிதத்திலே வந்து சங்கத்தின் மூலிமா எப்படி எழுதுறது அப்படின்னா ஹெட்லைன் போட்டுக்க வேணும். ஹெட்லைன் போட்டு என்ன ஹெட்லைன் அப்படின்னா வந்து அடுக்குமாடி குடியிருப்போர் நல சங்கம் சென்னை. ஓகேங்களா? இது வந்து நம்ம ஒரு சங்கத்தின் மூலிமா கொடுக்குறங்காட்டிக்கு சங்கத்தின் மூலிமா கொடுக்கறது அப்படின்னா வந்து அதுலேயே வந்து தலைவர்கள் செயலாளர்கள் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க நேமு. இதே வந்து அப்படி கொடுக்கல அப்படின்னா வந்து அது தனிநபர் கடிதம். இதே வந்து தலைவர்கள் கொடுத்து சங்கத்தின் மூலியமாக அனுப்புகிறாங்க அப்படின்னு கொடுத்துருந்தாவே அது வந்து என்ன அப்படின்னா சங்க கடிதம். ஓகேவா? ஆசிரியர் கடிதத்தில் வந்து சங்கத்தின் மூலமாக எழுதுறது. தனிநபர் கடிதத்தில் வந்து நம்ம அனுப்புனர் பெறுநர் போடுவோம். இதே வந்து சங்கத்தின் மூலியமாக எழுதும்போது நம்ம லெட்டர் பேட் மாதிரி எழுதுவோம். ஓகேங்களா? தலைவர், செயலாளர், அப்புறம் அட்ரஸ், இதுதான் வந்து லெட்டர் பேட் டைப் வரும். ஓகேங்களா? இந்த லெட்டர் பேட் டைப்பில் இந்த லெட்டர் பேட் டைப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே டேட்டு. ஓகேங்களா? டேட் எழுதிட்டு பெறுநர் யாருக்கு அனுப்புகிறோம், இதில் இதுலேயே வந்து நம்ம எங்கேருந்து அனுப்புகிறோம் அப்படிங்கிறது வந்து லெட்டர் பேட்லேயே தெரியும். யாருக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நாளேடு ஆசிரியர் அவர்களுக்கு தினமலர், தினமலரா தினத்தந்தியா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பத்திரிக்கைக்கு தினமலர் பத்திரிகைக்குன்னு போட்டுட்டு சென்னை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஐயா, ஐயா அப்படிங்கிறதுல வந்து பொருள் அப்படிங்கிறது இதில் அதில் வந்து நாம் பொருள் எழுதியிருக்க மாட்டோம். இதில் வந்து சங்கத்தின் மூலியமாக எழுதுறதுக்கு வந்து நம்ம பொருள் எழுதுவோம். பொருளில் என்ன எழுதுவோம்னா அடுக்குமாடி குடியிருப்புகள் குடிநீர் பற்றாக்குறையை சரி செய்ய வேண்டிய விண்ணப்பம். ஓகேங்களா? இது வந்து நம்ம இந்த பொருள் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இந்த சங்கத்தில் ஆட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த ஐயா அப்படிங்கிற இடத்துலையே வந்து இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள பகுதியை தங்களது நாளேட்டில் ஆசிரியர் கடிதம் என்ற பகுதியில் இணைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதில் பார்த்தோம் இல்லையா, சேம் அதே தான் வந்து இங்கே கொடுத்துருப்போம். எக்ஸ்ட்ரா வந்து இந்த பொருள் மட்டும் நம்ம இந்த சங்கத்தில் வந்து ஆட் பண்ணியிருப்போம், இந்த லெட்டர் பேடை ஆட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்படிக்குன்னு போட்டு ஒப்பன் போட்டு இங்கே தலைவர் பேர் என்ன கொடுத்துருக்கோமோ அது வந்து அவர் தான் வந்து இந்த ஆசிரியர் கடிதத்துக்கு வந்து இந்த லெட்டர் அனுப்புகிறாரு. அப்போ வந்து தலைவருடைய பேர் போட்டிருக்க வேணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இணைப்பு ஒன்று அப்படின்னு போட்டு நம்ம என்ன கண்டென்ட் கொடுக்குறோமோ அதை வந்து நம்ம எழுதுவோம்.
அதில் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதே தான் அந்த கொஷினில் இருந்தது. நம்ம அடுக்குமாடி குடியிருப்போர் நல சங்கம் அந்த இதில் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த லெட்டரில் இருந்ததே தான் இதில் வந்திருக்கும். தமிழ்நாட்டில் தற்போது அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழு எழுதிட்டு கீழே வந்து இது குறித்து சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் தக்க நடவடிக்கைகள் எடுப்பார்களான்னு சொல்லிட்டு கொஷின் மார்க் போட்டுக்க வேணும். கடைசி அந்த லைன் வந்து எழுதிக்க வேணும். அதுக்கப்புறம் இப்படிக்குன்னு போட்டு தா மதியழகன் தலைவர்னு சொல்லி எழுதிக்க வேணும். ஓகேங்களா? ஸோ சேம் ஒரே ஃபார்மேட்டு தான். இதில் வந்து நம்ம சங்கம் அப்படிங்கும்போது லெட்டர் பேட் யூஸ் பண்ணுவோம், தனிநபர் அப்படிங்கும்போது அனுப்புனர் பெறுநர் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சங்கத்தில் வந்து நம்ம வந்து பொருள் யூஸ் பண்ணுவோம், எழுதுவோம். ஓகேங்களா? மீதி இருக்கிற இந்த கண்டென்ட் வந்து அவங்க சொல்லும் போதே நம்ம ஒரு ஸ்டோரி மாதிரி பார்த்து வச்சிட்டோம்னா இதில் வந்து எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இணைப்பு ஒன்று அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி எழுத வேணும். கடைசியாக வந்து இது குறித்து சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுப்பார்களா கொஷின் மார்க், இது வந்து கம்பல்சரி எழுதிக்கணும். ஓகேங்களா? Thank you friends.